வச்சிருந்தா பெலாமுசு. சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் மிக்க சிஸ்டர் முருகேசனா, மிக்க நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா முருகேசனா? அக்கா ஃபோன் என்ன சொல்லியிருக்காங்களே. ஆன்லைன் தங்கம் தமிழ் எழுத முடியாது சாமி. மெசேஜ் பண் என்னது ஐஸ் கியூப் அதுல அது மட்டும் போட்டா போதுமா? போ போயிடுமா சங்கீதாமா? ஐஸ் கியூப் அந்த இது மட்டும் போட்டா? பூமாதேவி தங்கச்சி நலமா சாப்பிட்டீங்களா? எப்படி உள்ளீர்கள் சொல்லியிருக்காங்க. ஆம், முன்னாடி விடுங்க, பரவாயில்ல விடுங்க அசோக்மா. அசோக்மா மேல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை சாறு சந்தனம் பூசி வந்தால் கருமை நிறம் மறையும். உம் சந்தனம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் போட்டா அது வந்து ஆஹ் சுருக்கு வச்சிரும் வச்சிரும்ல. ம் குழம்பு நல்லா இருந்துச்சு பாலாண்ணா. பூமாதேவி வணக்கம், நலமா கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நலம் கண்ணன் அண்ணா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்கா. பூமாமா அக்கா நீ என் அம்மாவுக்கு மேலே உன்னை பார்க்குறேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா. அச்சோ ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை. கோடீஷ்மா பிரியன் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. என்ன குழம்பு போமா? அதை சொல்லடி, பலாமுசு குழம்புடி முத்துமா. சப்ஸ்கிரைப் ஓகே ஓகே ரகு தங்கம் மிக்க நன்றி. நான்கு பெண்கள் சரியான பதில், வாழ்த்துக்கள் சகோதரி, மிக்க நன்றி அண்ணா. அப்போது திடீரென்று ஒரு அழுகை சத்தம் வந்தது. யார் என்று கேட்டால் மீண்டும் அதே அழுகை சத்தம் வந்தது. அது வீட்டுக்குள் இல்லை. வெளியே கதவை திறந்து பார்த்தால் சரண்யா யார் என்று தெரிந்து கொள்ளா கொள்ளலாம் என. ஓகே, நாளைக்கு நான் வண்டி ஓட்டணும். அனைத்து ஒருவருக்கும் நன்றி, பாய். மிக்க சந்தோஷம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் கிளம்பிடலாம். ஆம், கார்த்திக் ஹாய் சாமி, வாங்க கார்த்திக் தொங்க வணக்கம். பலாக்காய் குழம்பு முத்து அப்படி சொல்லியிருக்கா. ஓகே, பலாக்காய் குழம்பு ஓகே. ஆ கருப்பா இருந்தா ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி போடுங்க. டேலே அஜித்து வேல்முருகன் உன்னை பிச்சு போடுவேன் பார்த்துக்கோ. ஆ பெலா முத்துன்னா என்ன? பெலா முத்துன்னா என்னவா? ஐயோ அது எப்படி சொல்றது, பெலா முசுன்னு சொல்லுவாங்க. பெலா பிஞ்சு, பெலா பிஞ்சு இருக்கு இல்லையா, பெலா பிஞ்சு சின்னதா இருக்கும்ல, அதுல குழம்பு வைக்கிறது. ஆஹ் தென்காசிக்கு வாங்க என் தங்கச்சி. ஃபேஷியல் பண்றேன், உங்களுக்கு பண்ண சொல்கிறேன். மற்றவங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு, உங்களுக்கு ஆயிரம் மட்டுமே. அப்படியா? நான் இங்க இருந்து எங்கனே குற்றாலத்துக்கு வர்றது, தென்காசிக்கு நான் எப்ப வர்றது சொல்லு? ஏதாவது கல்யாணம்னா சொல்லு, அப்ப வரேன். ம் பலாக்காய் ஓகே ஓகே, ஆமா ஆமா. ஆ, பல்லாங் ஓ, ஓ, பாட்டு. அப்பா கால் வலிக்கிறது சாமி, கால் சூவை பிடிச்சி வச்சிரு அம்மா. நாராயணா நாராயணா.
பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், புல்லாங்குழலின் துளைகள் பார்த்தேன் ஒற்றை நாணயம், துடிக்கும் கண்களின் கண்மணி பார்த்தேன், கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன், செவ்வந்தி பூவில் நடுவில் பார்த்தேன், தேசிய கொடியில் சக்கரம் பார்த்தேன், இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன் ஒற்றை நாணயம். சரிக்கம் அது தெரியல. சூப்பர் பிரியன் தங்கம், மிக்க நன்றி டி செல்லம். உம் இங்க அவனவன் மண்டையை உடைச்சு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா பூமாவுக்கும் செல்லம்மாவுக்கும் குழம்பு பற்றி கவலை. சூப்பர் சிஎஸ் அண்ணா முத்து சகோ ஆஹ் மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம் சொல்லியிருக்காங்க. சாய் சாய் தங்கம் ஹாய் சாமி வாருங்க. சாய் தங்கம் வணக்கம். செவ்வந்தி பூ ஓகே படிச்சிட்டேன். உம் பூமா என்றால் அது வட அமெரிக்காவில் வாழும் ஒரு காட்டு பூனை இனத்தைச் சேர்ந்தது அந்த குழம்பு. ஐயோ செந்திலண்ணே, அவ என் தங்கச்சினே, அவ என்னோட தங்கச்சி. பல்லாங்குழி வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், புல்லாங்குழலின் துளைகள் பார்த்தேன் ஒற்றை நாணயம். சூப்பர் தங்க பிள்ளை ஊட்டிக்கண்ணன்மா சிஎஸ் அண்ணா அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. உம் அடி அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்திலே பூத்திருப்பேன், அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டும் எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்த காத்தி.